அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குடும்ப தலைவி. ஃபேஸ் காமிச்சு வீடியோஸே போட மாட்டேங்கிறேன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணதுனால லாஸ்ட் வீக் சண்டே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நம்ம ஃபுட்டு ஹோம் ஃபுட் டெலிவரி கொடுத்தது ஒரு மியூசிக் ஸ்டூடியோவுக்கு. அந்த வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். இன்றைக்கி வந்து நைட்டியோட தான் இருக்கேன். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னு திட்டாதீங்க. வீட்டில் இருக்கிறதுனால எனக்கு இதுதான் கம்ஃபர்டபுள், நிறைய பேருக்கும் இதுதான் கம்ஃபர்டபுள்னு உங்களுக்கே தெரியும். அதனால தான் கொஞ்சம் வேலையாக இருக்கும்போது கச்ச கச்சன்னு இருக்கும். ஸோ குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு நான் ஆர்டருக்காக வந்துட்டேன் ரெடி பண்ணுறதுக்கு. இப்போ வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் ஒரு வாட்டி குளிச்சுட்டு சுடிதார் போட்டுட்டு வெளியில் கடைக்கு எங்கன்னா போகிறதுன்னா கிளம்பிடுவேன். நைட்டியோட வெளியில் கூட போக மாட்டேங்க. வீட்டு உள்ளே இருக்கிறதுனால தான் நைட்டியோடயே இருக்கேன். இப்போ இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொடி ஆர்டர் வந்திருக்கு. எனக்கு பாடி சிவன் கோயிலில் ஒரு பாப்பா ஒருத்தங்க ரெகுலராக என்கிட்ட பொடி வாங்குவாங்க. அந்த பாப்பா வந்து எனக்கு அவங்க ஃப்ரெண்டு வந்து ஸ்வீடன் போகிறாங்களாம், அவங்களுக்காக எனக்கு பொடி வேணும் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டரை கிலோ முருங்கைக்கீரை பொடி, ரெண்டரை கிலோ கருவேப்பிலை பொடி, அரை கிலோ கொள்ளு பொடி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இதெல்லாம் தான் இன்றைக்கி நான் ப்ரிப்பேர் பண்ண போகிறத உங்களுக்கு வீடியோவை காட்டுறேன். இப்போது என்ன பண்ண போகிறேன்றதை உங்ககிட்ட என் முகத்தை காமிச்சு போட்டுட்டேன். ஸ்டாண்டை வச்சுட்டு அப்படியே ரெடி பண்ணுறத தூரமாக இருந்து காட்டுறேன், பார்த்துக்கோங்க. முன்ன பின்ன இருந்தால் தயவு செய்து தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க. ரொம்ப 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 கஷ்டப்பட்டு தான் வீடியோ எடுக்கிறோம். எங்களுக்கு வந்து யூடியூப்பில் தான் நிறைய வருமானம் வருதே அப்படிலாம் கமெண்ட் பண்ணுவீங்க. மில்லியன் கணக்குலேயும் லட்சக்கணக்குலேயும் போகிறவங்களுக்கு தாங்க வரும். எங்களுக்கெல்லாம் அந்தளவுக்கு வருமானம்லாம் எங்களுக்கு கிடையாது, இப்போதைக்கு கிடையாது. மேபி இதுக்கப்புறம் உங்களுடைய சப்போர்ட்லாம் இருந்து நான் ஒரு லெவலுக்கு வந்தேன்னா ஏதோ ஒரு அமௌண்ட்டு வரும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு எங்களுக்கு எந்த வருமானமும் கிடையாது. ஒரு ஒரு மன நிம்மதிக்காக கொரோனா பீரியடில் வந்து ரொம்ப மன கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் சும்மா சமைக்கிறத அப்படியே யூடியூப்பில் போடுவோன்னு சொல்லிட்டு போட்டோம். அதுக்கப்புறம் அதே எனக்கு ரெகுலராக ஆகிடுச்சு. ஓகே நம்ம போடுவோம், ஓரளவு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை நான் கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அதில் நல்ல சப்ஸ்கிரைபர்ஸ் கூட எனக்கு வர ஆரம்பிக்கும் போது, நிறைய பேர் சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது, ஓகே நம்ம இனிமேல் நிறைய வீடியோஸ் போடலான்னு நினச்சேன். அதனால் முகத்தை காமிச்சு என்னால் வீடியோ போட முடியல. வருமானத்துக்காக நான் செய்யலைங்க, என் மன நிறைவுக்காக நான் செய்கிறேன். வருமானம் இதில் எனக்கு வந்துச்சுன்னா என்னால் முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பாக நான் செய்வேங்க.
அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, ஓகே நான் நிறைய இதுவே மூணு நிமிஷம் நான் பேசிட்டேன். இதுக்கப்புறம் பொடி ரெடி பண்ண போகிறேன். என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்றதை அப்படியே நான் காமிக்கிறேன், நீங்கள் அப்படியே பார்த்துருங்க. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து இது வந்து முருங்கைக்கீரை நம்ம வீட்டில் வந்து காய வைக்கிறதுக்கு அந்தளவு எனக்கு பொடிக்குன்னா வாரத்துக்கு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அரைப்பேன். ஸோ வீட்லேயே நான் நல்லா கா அலசிட்டு துப்பட்டாவில் டேபிள் மேலே போட்டு நல்லா ஒரு வாரத்துக்கு ஃபேன் காற்றுலேயே காய வச்சு பொடி அரைச்சிக்குவேன். இப்போ இது வந்து நான் இரநூறு ரூபாய்க்கு கோயம்பேட்டில் மொத்தமாக வாங்கிட்டு வந்து தங்க வீட்டில் நல்லா சூப்பராக எனக்கு ஒரு பெரிய பேக் மாதிரி தச்சு கொடுத்துருந்தா அதில் போட்டு நல்லா ஒரு நாலு நாளுக்கு நல்லா நிழலில் போட்டு காய வச்சுட்டேன். ஸோ இது வந்து முருங்கைக்கீரை, இது வந்து கருவேப்பிலை. இதுக்குமே ஒரு பேக் மாதிரி தச்சு கொடுத்து இதில் நான் காய வச்சுட்டேன். எனக்கு அம்மா நல்லா காய வச்சு அழகாக கட்டி கொடுத்துட்டாங்க. நேற்று தான் போய் அம்மா தங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இது பாருங்கள், கருவேப்பிலை சூப்பராக காய வச்சு கொடுத்துட்டாங்க. இப்போ முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் நல்லா காய வச்சுட்டேன். இது வந்து நேற்று மளிகை சாமான் பொடிக்காக தேவையான பருப்பு எல்லாமே, மிளகா, தனியா எல்லாமே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படியே கடைக்கு போகும்போது கொஞ்சம் கருவேப்பிலையும் வாங்கிட்டு வந்துட்டேன், அடுத்த வாரத்துக்கு தேவைப்படுமேன்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, அதாவது இந்த ஆர்டருக்கு தேவையான பருப்பு, காஞ்ச மிளகா, முருங்கைக்கீரை, கருவேப்பிலை மாத்திரம்தான் நான் இதில் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது கொஞ்சோண்டு அம்மா வீட்டில் கொஞ்சம் இருந்தது, அதையுமே சாந்திக்கு கொடுத்து அனுப்பிச்சிடுன்னு என் தங்க சொன்னாலாம், அதனால அம்மா அதையும் கொடுத்துட்டாங்க. கண்டிப்பாக நான் எதையும் வேஸ்ட் பண்ண மாட்டேன், பயன்படுத்திக்குவேன்னு சொல்கிறதுனால. அதுக்கப்புறம் சீரகம், எள், வெள்ளை எள், உளுத்தம்பருப்பு, உடைச்ச கடலை, ஸோ எல்லாமே இதில் இருக்குங்க. ஆ ரொம்ப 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 முக்கியங்க பெருங்காயம். இந்த பெருங்காயம் பார்த்தீங்கன்னா நூறு கிராம், அதாவது இந்த அஞ்சரை கிலோ செய்யறதுக்கான பெருங்காயம் மாத்திரம் நூறு கிராம் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸுங்க. இதுலேயே போட்டிருக்கு பாருங்கள். இது வந்து ஒன் எயிட்டி டூ நூறு கிராம். நீங்கள் வெளில போய் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். நான் ஒரு சின்ன ஹோல்சேல் கடையில் வாங்கினேன், அதனால் எனக்கு இந்த ஒன் எயிட்டி டூன்றது ஒன் செவன்ட்டி எயிட்டுக்கு எனக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ரெகுலராக வாங்குவேன். எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து பதினஞ்சு வருஷமாக ஒரே க மளிகை கடையில் தான் நான் வாங்குவேன். எங்கே வீடு போனாலும் அந்த இடத்துக்கு போய் தான் நான் வாங்குவேன். ஸோ ரெகுலராக வாங்குறதுனாலையும் எனக்கு கொஞ்சம் பார்த்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இதில் இருக்கிறதுல தான் எனக்கு நம்ம செய்கிற வேலையில் ஒரு ரூபா ரெண்டு ரூபா லாபம் நிற்குங்க. வேறு ஒரு பெரிய அளவுக்குலாம் செஞ்சு இதில் வந்து நான் சம்பாரித்து ஒரு வீடு கட்ட போகிறது இல்லைங்க. இது வந்து என்னோடய உழைப்பு, என்னோடய உழைப்பு, என்னோடய மன திருப்திக்காகவும் மன நிறைவுக்காகவும் நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். அந்த ஹார்ட் ஒர்க்கு கடவுள் என்னைக்கா ஒரு நாள் ஒரு நல்ல நிலமையை கொடுப்பாருன்னு சொல்லி தான் நான் இதை செஞ்சிட்ருக்கேன். கொடுப்பாரு கொடுக்கலன்னு இல்லைங்க, நம்ம செய்கிற வேலையை ம மன என்ன சொல்கிறது, மன நிறைவோட சுத்தமாகவும் கரெக்டாகவும் செய்யணும்னு நான் நினைப்பேன். இது எப்படின்னா, நான் சின்ன வயசுலேருந்தே பாட்டி வீட்டை வளர்ந்த விதம் ஒன்று, அதே மாதிரி என் கணவரும் அதே மாதிரி தான். ரொம்ப அவருக்கு நேர்மையாக இருக்கணும்னு சொல்லுவார். அவர் வந்து சிவில் இன்ஜினியர் நான் சொல்லியிருக்கேன். நான் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணி சாமி ஃபோட்டோக்கு அடிக்கணும், ஒரு ஆணி எடுத்துகிட்டு வாங்க அப்படி சொல்லுவேன் சைட்லேருந்து. அதை கூட கொண்டு வர மாட்டாருங்க. அப்படிப்பட்டவர் எங்கள் வீட்டுக்காரர். அப்போனா பார்த்துக்கோங்க எவ்வளோ நல்லவருன்னு. ஸோ அவர் கூட இருக்கிறதுனாலையும் சரி, எல்லாமே எனக்கு அதே குணங்கள் அப்படியே எனக்கு கண்டினியூ ஆகிடுச்சு. சரி ஓகே, நிறைய பேசியிருப்பேன், கண்டிப்பாக திட்டுவீங்க. இப்போ இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு கடகடன்னு வறுத்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த ஒரு வீடியோ மாத்திரம் ஃபஸ்ட் டைம் ஒரு ஃபாரின் ஆர்டர் அப்படின்றதுனால உங்களுக்கு நான் பெருசாக காட்டுறேன், சரியா? அதேமாதிரி நிறைய பேரும் எனக்கு விலாகாக காட்டுங்க காட்டுங்கன்னாங்க. இதுவே எனக்கு கஷ்டமாக இருந்ததுங்க. ஸ்டாண்டை ஒரு இடத்துல வச்சுட்டு பொருளை எடுத்து வச்சு காமிச்சிட்டு என்ன வேற கிட்ட பூத மாதிரி காட்டுறேன், எனக்கு பயமாக இருக்குது, யார் யார் என்ன சொல்ல போகிறீங்களோன்ட்டு. ஓகே, இப்போ நான் கடகடன்னு எடுத்து வச்சுட்டு மெஷர்மெண்ட் போட்டு வறுக்க ஆரம்பிக்கணும். வறுக்க ஆரம்பிக்கும் போது இதோட நான் காட்டுறேன். நான் இப்போ ஒரு வாட்டி உங்களுக்கு காமிச்சிடுறேன். வீடியோவில் எடுத்து வச்சுக்கிட்டே அப்படியே பேசினேன். இது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பொடி, கொள்ளு பொடி, முருங்கைக்கீரை பொடி நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு தேவையான கருவேப்பிலை, முருங்கைக்கீரை, பெருங்காயம், பூண்டு, கொள்ளு, புளி, காஞ்ச மிளகா, தனியா, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பைத்தம்பருப்பு, பொட்டுக்கடலை, வெள்ளை எள்ளு, மிளகு, சீரகம். அவ்வளோதாங்க. இது எல்லாமே இப்போ நான் வறுத்து எடுக்க போகிறேன். என்ன வச்சுருக்கேன்னு உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக இதை நான் சொல்கிறேன். அளவு வந்து நான் எவ்வளோ எடுக்கிறேனோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் முன்ன பின்ன எடுத்துக்குவேன். இது ஆர்டருக்குன்னதுனால நான் எதுவும் அளவு சொல்லாமல் செய்யறதை மாத்திரம் காமிச்சு நான் எடுத்திருக்கேன், சரிங்களா? முருங்கைக்கீரை பொடிக்கு எல்லாம் மெஷர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். முருங்கைக்கீரை மாத்திரம் கூட இருக்கிறதுனால எனக்கு ஒரே கடாயில் வறுக்க முடியாது. ஸோ அது மாத்திரம் ரெண்டாக எடுத்து வச்சுக்க. ரெண்டு கடாயில் லேசாக வறுத்து எடுத்தால் போதும். ஏன்னா நல்லா பாருங்க, நல்லா காஞ்சிருச்சு. அதனால் லேசாக அந்த நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணுறதுக்கு லேசாக சூடான போதும். ஸோ முருங்கைக்கீரை எடுத்து வச்சுட்டேன். காஞ்ச மிளகா, பெருங்காயம், பூண்டு, புளி, உப்பு, பொட்டுக்கடலை, கடலைப்பருப்பு, சிறுபருப்பு, தனியா, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு. அவ்வளோதாங்க. எல்லாம் தேவையான அளவு மெஷர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ டக்கு டக்குன்னு அடுப்பை ஆன் பண்ணி தூக்கி எல்லாத்தையும் வச்சு வறுத்து எடுக்க வேண்டியதுதான். இப்போ எட்ரா அந்த வண்டியை அப்படின்ற மாதிரி நம்ம நம்ம அடுப்பை பற்ற வச்சு டக்கு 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 டக்குன்னு எல்லாத்தையும் வறுத்து எடுக்க போகிறேன். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையை வடு வறுத்து எடுத்துட்டோம்னா பெரிய வேலை முடிஞ்சிடும். ஏன்னா அது லேசாக தான், பெரிய கடாயி. அதனால கடகடன்னு முருங்கைக்கீரையை வறுத்து எடுத்துறேன்.
எல்லாமே சிம்மில் தாங்க வைக்கணும். நார்மலாக பொடி சரி ரெடி பண்ணும் போதே சிம்மில் வச்சு தான் நான் பண்ணுவேன். இது ஃபாரினுக்குன்றதுனால நல்லா ஃபுல்லாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக வறுத்து எடுத்தால் தான் அவங்க நான் நிறைய நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு. ஸோ இந்த பக்கமும் ரெண்டு சின்ன கடாயை வச்சுட்டேன், சூடாயிடுச்சு. ஒரு பக்கம் தனியாக போட்டுக்கிறேன், ஒரு பக்கம் மிளகு போட்டுக்கிறேன். எது எது டக்கு டக்குன்னு வேலாகுமோ அதை டப்பு டப்புன்னு போட்டுக்கலாம். இப்போ முருங்கைக்கீரை லேசாக வறுபட்டுருச்சு. இதுக்கு மேலே விட்டால் நமக்கு தீஞ்சிரும். ஸோ அதை எடுத்து நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டுறேன். நல்லா ஆறணும்.
இப்போ முருங்கைக்கீரை பொடிக்கு எல்லாமே வறுத்து எடுத்து வச்சுட்டேன். முருங்கைக்கீரை தனியாக வறுத்து எடுத்துட்டேன். புளி, அப்புறம் காஞ்ச மிளகா, தனியா, பூண்டு, மிளகு, சீரகம், பெருங்காயம், உப்பு, பொட்டுக்கடலை, எள், பருப்பு வகைங்க, இது எல்லாமே தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன். நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வறுப்பேன், அரைப்பேன். அதுக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னெல்லாம் போட்டு அரைப்பனோ அதுக்கேற்ற மாதிரி தனித்தனியாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே ஆறட்டும். ஒரு கிலோ பொடிக்கு அரைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருசாக தெரியாது. கொஞ்சம் இன்னைக்கு வெயிட்டு ஜாஸ்தியாக அரைக்கிறதுனால என்னாச்சு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் க முருங்கைக்கீரை பொடிக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இது முடித்த பிறகு தான் கருவேப்பிலை பொடிக்கு ரெடி பண்ணோம். அதுக்கும் இதே மாதிரி தான் நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். நைட்டுக்கு கொள்ளு பொடி ரெடி பண்ணிக்குவேன். ஸோ அந்தந்த டைம் அதுக்கு கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். நார்மலாக வந்து நான் வாரத்துக்கு டெய்லி ஒரு ஒரு கிலோ அரைக்கும் போது இந்த மிக்சி ஜாரில் தான் அரைச்சிக்குவேன். மகா சிவராத்திரி அன்னைக்கு மாத்திரம் அஞ்சு கிலோ பொடி அரைக்கணுன்றதுனால நான் மாவு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கிட்டேன். இப்போ இது வந்து பிரீத்தி ப்ளூ ஸ்டார் ஃபஸ்ட்டு வச்சுருந்தேன் நான் இந்த மிக்சி. இதில் வந்து இந்த ஜாரும் மிக்சியை மாத்திரம் தனியாக இந்த பொடி அரைக்கிறதுக்காக நான் அப்படியே வச்சுக்கிட்டேன். இன்னொன்று வந்து பிரீத்தி ஜோடியாக்கு இருக்குது, அது வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக அதை வச்சுக்கிட்டேன். இதில் பொடி நம்ம வச்சு அரைக்கும் போது திடீர்னு பிளைடு போயிடுச்சு, மிக்சி ஏதாவது ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா கஷ்டமாயிடும்னு சொல்லிட்டு இதை தனியாக அந்த பொடிக்காக இதை வச்சுக்கிட்டேன். இப்போ இதில் தான் நான் முருங்கைக்கீரையை வறுத்ததை கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி இன்னொரு ஒரு பெரிய டபராவில் போட்டு போட்டு எடுத்து வச்சு மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பவுட்ரு பண்ணிக்கிறேன். நான் ஸ்டாண்டில் வச்சுட்டு அப்படியே பண்ணுறதுனால ஸ்டாண்டு இறங்குதா என்னன்னு கூட என்னால் பார்க்க முடியல. ஃபேஸ் தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. வீடியோ எடுத்துக்கிட்டே செய்கிறதுனால எனக்கு ரொம்ப டைம் ரொம்ப நேரம் ஆகுது. அதனால் முடிஞ்ச வரையும் வாய்ஸ் கேட்டதுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடுறேன், ஏன்னா டைம் ரொம்ப ஆகுது. சூப்பராக க்ரீனாக ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. சூப்பராக இருக்குது. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்து வச்சு நான் இப்போ பருப்பு போட ஆரம்பிச்சுக்கிறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா வெறும் இவ்வளோ தான் வந்திருக்கு. நான் காய வச்சு வறுத்து பவுடர் பண்ணும்போது இரநூறுவாங்க கட்டு, இவ்வளோ தான் வந்திருக்கு. ஸோ இதுக்கு ஈக்குவலண்ட்டாக நான் பருப்பு தான் இப்போ போட்டு கடகடன்னு அரைக்க போகிறேன்.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு ஃபுல்லாக மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதில் போட்டுட்டேன். இப்போது பாதி போட்டு ஒரு வாட்டி அரைச்சி கொட்டிட்டோம்னா சூப்பராக நம்ம பதத்துக்கு வந்துடும்.
செம்மையாக இருக்குது, வாசனை செம்ம சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான். இந்த பதம் வந்து ரொம்ப மழமழனும் இல்லாத ரொம்ப கொர கொரன்னு இல்லாத இருந்துச்சுன்னா நம்ம சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நான் அள்ளி போட்டு இன்னும் ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துட்டேன்னா சூப்பராக முருங்கைக்கீரை பொடி ரெண்டு ஒரு கிலோ ஒரு அரை கிலோ சொல்லியிருந்தாங்க. நான் அரைச்சிட்டு இந்த டப்ராலே கொஞ்சம் நேரம் ஆறட்டும்னு ஒரு பெரிய பேப்பரில் போட்டு காய வச்சிட்டேன்னா முருங்கைக்கீரை பொடியை ரெண்டு ஒரு கிலோ ஒரு அரை கிலோ போட்டு பேக் பண்ணிடுவேன். இன்னொன்று நான் சொல்லிக்கிறேன், என் கை வந்து சுத்தமாக ஈரம் இல்லை, அதனால் நான் மிக்ஸ் பண்ணும்போது கை யூஸ் பண்ணிக்கிறேன். உடனே நெகட்டிவ் கமெண்ட் போடுறவங்களாம் வந்துடுவாங்க. கரெக்டு தான், கையில் க்ளவுஸ் போட்டு செய்யணும், கரெக்டு தான். எனக்கு வந்து டைம் ரொம்ப ஆயிடுச்சு, கை சுத்தமாக இருக்கிறதுனால நான் அப்படியே செஞ்சிடுறேன். நெக்ஸ்ட் டைம்லேருந்து நான் க்ளவுஸ் போட்டு பண்ணுற மாதிரி ஞாபகமாக நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே நான் கை யூஸ் பண்ண மாட்டேன், ஏன்னா நல்லா பவுட்ரு ஆகிடுச்சு. அதனால் இதுக்கு மேலே கரண்டி போட்டு தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் எதுவும் தப்பாக தயவுசெய்து கமெண்ட் பண்ணாதீங்க. இப்போ சூப்பராக முருங்கைக்கீரை பொடி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா வந்திருக்குங்க. கலரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கலரு நான் கொடுக்குற அந்த பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ரெண்டு ரவுண்டாக அரைச்சதை மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறேன். இது பக்காவாக சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற பதத்துக்கு தான் நான் உப்பு எப்போவுமே போடுவேன். இட்லி தோசைக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் உப்பு கூட தெரியும், சாப்பாட்டில் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் உப்பு. இது இந்த தடவை அக்கா எனக்கு உப்பு மாத்திரம் ஒரு கல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னதுனால சரியான அளவு போட்டிருக்கேன். நீங்கள் சாப்பாட்லேயும் சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கும் சாப்பிட்டுக்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன். ரொம்ப நல்லா வந்திருக்குங்க கலரு. டார்க்கு க்ரீனும் இல்லாத லைட் க்ரீனும் இல்லாத அந்த வாசனை ஃப்ளேவரு செம்ம சூப்பராக இருக்குது. தனியா கீரை வாசனை ரொம்ப நல்லாயிருக்கு.
அவ்வளோதான், சூப்பரான முருங்கைக்கீரை பொடி ரெடி. இதோட நான் பேக் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா பொடியை அரைச்சி நல்லா டேபிள் மேலே ஒரு பெரிய ஷீட்டு போட்டு ஆற வச்சுருக்கேன். நல்லா இதை ஆறின பிறகு ஹாஃப் கேஜி ஒன் கேஜி பேக்கெட்டில் போட்டு நான் சீல் பண்ணி கொண்டு போய் கொடுத்துருவேன். ஸோ இப்போ இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். நல்லா ஆறி அதுக்கு நல்லா ஆறட்டும்னு அப்படியே விட்டுட்டாலும் நமுத்துடும். ஸோ நம்மளுக்கு சூடு இல்லை, அரைச்ச சூடு இல்லைன்னு தெரிகிற இட நேரத்தில் நம்ம அதை எடுத்துடலாம். இப்போ இது ஆறட்டும். இப்போது நான் அரைச்ச முருங்கைக்கீரை பொடியை நல்லா ஆற வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். டைட்டாக மூடி போட்ட டப்பாவில் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பேக் பண்ணிக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டரை கிலோ முருங்கைக்கீரை பொடி இப்போ முடிஞ்ச வரையும் நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ரெண்டரை கிலோ கருவேப்பிலை பொடி, ரெண்டரை கிலோ முருங்கைக்கீரை பொடி, அரை கிலோ கொள்ளு பொடி. ஜனனி யூகேக்கு நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாமே நான் இதை செஞ்சு பேக் பண்ணி முடிச்சிட்டேன். ஈவினிங் கொண்டு போய் டெலிவரி கொடுத்துருவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இது ஃபஸ்ட் டைம்னுனால முடிஞ்சால் ஒரே வீடியோவாக போடுறேன், இல்லைன்னா ரெண்டு பார்ட்டாக போடுறேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி ஹோம்மேடு, பக்கா ஹோம்மேட் நான் ரெடி பண்ணது எல்லாமே உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி தேவைப்பட்டதுன்னா என்னுடைய சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா குடும்ப தலைவின்ற எஃபியில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா சாந்தி மாயன்ற என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்டர் எடுத்து செஞ்சு கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.